ஸ்ரீ குருப்பியோ நமக.
குருவாயூரப்பனுக்கு ராத்திரி நேரத்துல சிவப்பு கௌபீனம் சாத்துறாங்க, ஏன் தெரியுமா? அது விவரமா நான் படிச்ச ஒரு கதை. ஒரு காலத்துல குருவாயூரப்பனோட தீவிர பக்தையா ஒரு மூதாட்டி இருந்தாங்களாம். அவங்க தினமும் காத்தாலையும் சாயங்காலமும் குருவாயூரப்பனோட சன்னதிக்கு வந்து கண்ணனை மன நிறைவோட வழிபட்டு போறத வழக்கமா வச்சுட்டு இருந்தாங்களாம். ஒரு நாளைக்கு அந்த மூதாட்டி ராத்திரி நேர தரிசனம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயின்னு இருந்தாளாம். அப்போ நல்ல மழை, பெருங்காத்தோட நல்ல கனமழை பெஞ்சுதாம். அந்த நாட்கள்ல எல்லாம் சாலை வசதி எல்லாம் கிடையாது. எங்கே இருள் சூழ்ந்து ரொம்ப இருட்டா இருந்துதாம். இந்த பெருமழையில எப்படி வீட்டுக்கு போறது அப்படின்னு கலங்கின மூதாட்டி குருவாயூரப்பனோட நாமங்களை சொல்லிண்டே தள்ளாடி தள்ளாடி போயிட்டு இருந்தாளாம். அப்போ ஒரு சின்னஞ்சிறு பையன் அங்க வந்து, பாட்டி கவலைப்படாதீங்க, உங்களை நான் வீட்டுல கொண்டு போய் விடுறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு அந்த மூதாட்டிய கைய பிடிச்சு கூட்டின்னு போனானாம். ரெண்டு பேரும் பாட்டியோட வீட்டை சேர்ந்தாச்சு. மழையில ரெண்டு பேரும் முழுசுமா நனைஞ்சிட்டாங்க. இந்த சிறுவன் சொன்னானா, பாட்டி மழையில நான் நனைஞ்சிட்டதுனால எனக்கு துணியெல்லாம் ஈரமாயிடுத்து, உங்க புடவையிலேருந்து எனக்கு ஒரு பகுதியை கிழிச்சு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டானா. அந்த பாட்டி தங்கிட்ட இருந்த சிவப்பு நிற புடவையில கொஞ்சோண்டு கிழிச்சு சிறுவன் கிட்ட கொடுத்தாங்களாம். ஏன்னா அந்த பாட்டிக்கும் வசதி கிடையாது. அவங்க தன்னோட புடவையிலேருந்து கொஞ்சம் ஓரமா கிழிச்சு அந்த சிறுவன் கிட்ட கொடுத்தாங்களாம். மறுநாள் அதிகாலையில குருவாயூரப்பனோட சன்னதியை திறந்த அர்ச்சகருக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்துதாம். ஏன்னா முந்தின நாள் ராத்திரி நல்ல அலங்காரம் பண்ணி வச்சிருந்த கண்ணனோட திருமேனில சிவப்பு நிற கௌபீனம் மட்டுமே இருந்துதான், வேற எந்த ட்ரெஸ்ஸையுமே காணுமா. ஆனாலும் அந்த திவ்ய காட்சி எல்லோரையும் மயக்கிற விதமா இருந்துதான். காலையில வழக்கம் போல குருவாயூரப்பனோட தரிசனத்துக்காக கோயிலுக்கு வந்த அந்த பாட்டியும் இந்த காட்சியை பார்த்து ரொம்ப அதிசயப்பட்டு போயிட்டாளாம். அதோட ரொம்ப அகமகிழ்ந்தும் போயிட்டாளாம். ஏன்னா அந்த கண்ணனோட திருமேனில இருந்தது இந்த பாட்டி கிழிச்சு கொடுத்த அந்த சிவப்பு கந்தல் துணிதான். முந்தின நாள் ராத்திரி நடந்தது எல்லாத்தையும் கோவில் அர்ச்சகர் உட்பட எல்லார்கிட்டையும் சொன்னதோட தான் கிழித்து கொடுத்த அந்த சிவப்பு நிற புடவையையும் எல்லார்ட்டையும் காண்பிச்சாலாம் அந்த பாட்டி. அந்த பாட்டி கிழிச்சு கொடுத்த அந்த ஒரு பகுதி ஆடைதான் குருவாயூரப்பனோட இடையில கோவணமா காட்சியளித்தது எல்லாருக்கும் தெரிஞ்சுதான். அன்னியிலேந்து குருவாயூரப்பனுக்கு ராத்திரியில சிவப்பு கௌபீனம் சாத்துறது மட்டுமே வழக்கமா இருந்து வருது. இப்படி ஒரு கதை நான் படிச்சது. ஸ்ரீ குருப்பியோ நமக.